அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. சமதி நம்மளுடைய பிளான் சூப்பர்லன்றாங்க. ஆமாம், நம்ம உண்மையாகவே சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்பிட்டாங்க. எப்படியோ ஒன்று சம்மதி, சீக்கிரமாக உங்கள் மனசு மாறி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அது போதும்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ராஜலட்சுமி, இங்கே பாரு கோடீஸ்வரி, நீ ஃபீலே பண்ண வேண்டாம், கண்டிப்பாக அவங்க மனசு மாறி சந்தோஷமாக வாழ தான் போகிறாங்க. ஏன்னா நம்ம உண்மையை சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க பயந்து போயிருப்பாங்கன்றாங்க. ஏன்னா நாலு பேர் வந்து நம்ம முன்னாடி வந்து நம்ம பசங்களை பற்றி தப்பாக பேசுனா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சித்ரா நம்ம வீட்டில் இருந்துட்டு எப்படியெல்லாம் பேசுகிறா பற்றியும், அது மாதிரி வெளியே போனால் சில பேர் பேசுவாங்க. சீக்கிரமாக அவங்க ஒரு நல்ல செய்தி சொன்னால் அது போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறமா எதுக்காக அம்மாவும் அத்தையும் இந்த அளவுக்கு திடீர்னு சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு அவங்க ஏன் இந்த அளவுக்கு கோவப்பட்டு சண்டை போட்டுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு மகா யோசிச்சு ஃபீல் பண்ணாங்க. அம்மா நீங்கள் சண்டை போட்டது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா, ஏம்மா சண்டை போட்டுக்கிட்டீங்கன்றாங்க. ஏண்டி நாங்கள் உண்மையாக சண்டை போட்டோம்னு நினச்சோமா, சும்மா சண்டை போட்டோன்றாங்க. அது கேட்டதுமே என்னம்மா சொல்கிற அப்படின்ற மாதிரி மகா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.